கதை கேட்க காத்திருக்கும் GMK Novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நாயகன் பாகம் இரண்டில் அத்தியாயம் பதினெட்டு. என்னாச்சு அவளுக்கு? எனக்கு தெரியும், அவ சட்டுன்னு ஒரு மாதிரி ஆகிட்டா. அவளுக்கு இதை விட பெரிய இழப்பெல்லாம் அவ வாழ்க்கையில ஏற்பட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் கலங்காத ஒருத்தி இப்படி உடைய காரணம் ஒரு அபார்ஷன் தான்னு சொன்னா நம்ப முடியல என்னால. நான் அவளை ஒரு நாளும் தப்பா பேசினது அடிச்சது இல்லை. என் கோபம் அவளுக்கு தெரியும். அவ ஒரு நாளும் இப்படி என்னை வேண்டாம்னு சொன்னது இல்லை. இந்த மூணு மாசமா ஏதோ வந்தது போல இறுக்கமா இருக்கா. அவ வெளியே நல்லா பேசுற மாதிரி இருந்தாலும் அவளுக்குள்ள ஏதோ இருக்கு. நான் உணர்ந்தது உண்மை. நீ சொல்லாம நானா எதையும் செய்யக்கூடாதுன்னு அமைதியா இருந்தேன். என்னாச்சு அவளுக்கு? ரொம்ப பெருசா எதையும் சொல்லி பயம் காட்டிராத கீர்த்தி, ப்ளீஸ். பெருசா இருக்கே பிரச்சனை, எப்படி சொல்ல? அவளுக்கு ஃபோபியா, ஒருவித பயம். சரியா சொன்னா யாலிக்கு பிஸ்திராந்தோஃபோபியா. அப்படின்னா மனிதர்களை நம்ப பயம். இது வந்தா யாரையும் நம்ப மாட்டாங்க. யாலிக்கு அதோட அறிகுறிகள் தெரியுது. அதோட விளைவு தான் தற்கொலை. நிறைய அடி அவளுக்கு. நம்பிக்கையான ஒருத்தர் நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் போது வர்றது இது. திரும்ப திரும்ப கிடைக்கிற நம்பிக்கை துரோகம் சிலரை இப்படி மாத்திடும். இதுக்கு காரணம் நீ இல்ல, ரூபாலி. அவளோட எழுத்துல இருந்த சில நட்புகள். யாரையும் இப்போ அவ நம்புறது இல்ல. உனக்கு அந்த வித்தியாசம் தெரியுதா? பிஸ்திராந்தோஃபோபியா சிம்டம்ஸ் அவளுக்கு இருக்கு. நம்பி ஏமாந்துருக்கோம், இனி யாரையும் நம்பக்கூடாதுன்னு மனசு சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. இதான் ஆரம்பம். இனி தனிமைய அவளே தேடுவா. நம்பிக்கையான எல்லார் மேலேயும் சந்தேகம் வரும். திரும்ப நம்பிக்கை துரோகம், அதை தாங்க தெம்பு இருக்காது. சோ விலகி போவாங்க. சுய அன்பு இருக்காது. எப்பவும் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துகிட்டே இருக்கும்.
அதனால்தான் உனக்கு தகுதியான பொண்ணு இல்லைன்னு மனசு சொல்ல அந்த வலியை தாங்க முடியல. எதையும் யாரையும் நம்ப மாட்டாங்க. தனிமை வேணும்னு சொல்லி ஓடுவாங்க. எதையும் யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. வலியோ சந்தோஷமோ எதையும் யாருக்கும் வெளிக்காட்ட மாட்டாங்க. அந்த வலியவோ இல்லை சந்தோஷத்தையோ வச்சு அவளை பலவீனமாக்க முடியும்னு தற்காப்பு செய்யும் மனசு. ரொம்ப முக்கியமா அவளால உன்னோட மனைவியா படுக்கையில இருக்க முடியாது. எந்தவித ரொமான்டிக் உறவும் நடக்காது. சின்ன சின்ன சிரிப்பும் கொஞ்சலும் கூட இருக்காது. நெருங்க மாட்டா. நீ நெருங்கி போனா விலகி போவா. நீயே உங்களுக்கு நடுவுல உறவை தள்ளி வைக்கிறது நல்லது. ஏதோ ஏதோ சொல்லி பயம் காட்டாதேன்னு சொன்னேன் தானே. சரி, இதெல்லாம் எப்போ சரியாகும்? நான் என்ன செய்யணும்? அவளுக்கு தனிமை இருக்கணும், ஆனா இருக்கக்கூடாது. அவளோட இஷ்டம் போலவே அவளை விடணும். அதே நேரம் கண்காணிப்பு அவசியம். புரியிற மாதிரி சொல்லு கீர்த்தி. எங்க இருந்தாலும் அவளை ஒரு கண் வச்சுட்டே இருக்கணும். அத்தை இல்லைன்னா அவ அம்மா, ரெண்டு பேரும் இல்லாத நேரத்துல நீ. ஆனா அவ ரூம்ல அவ இஷ்டம் போல தனியா விடுங்க, அடக்காதீங்க. அவ விருப்பம் போல இருக்கட்டும். இதுவரை அவ பார்க்காத ஒரு உலகத்தை காட்டு. நீ தான் அவளை மீட்டு எடுக்கணும். முள்ளு மேல பட்ட சேலை போலதான் யாலி இப்போ. கவனம் அவசியம். அவசரப்பட்டா சேலை சொந்தமில்லாம போயிடும். அப்புறம் அவளை பழைய நட்புகள் கிட்ட பேச விட வேண்டாம். முக்கியமா ரூபாலி. அவ வீட்டில் கிளி தொலைஞ்சு போனதுக்கு இவளுக்கு குற்ற உணர்ச்சி. எந்த தப்பும் செய்யாம ஒரு குற்ற உணர்ச்சி எதுக்கு இவளுக்கு? காரணம் அவ்வளோ நம்பி இருக்கா. இது எதிர்பார்ப்பு இல்லை. எதிர்பார்ப்பு எல்லார் மேலேயும் வரும், நம்பிக்கை எல்லார் மேலேயும் வராது. அதையெல்லாம் விட யாலி செய்த உதவிக்கு ரூபாலி அவ நட்பை தந்திருக்க வேண்டாம், நன்றியை தந்திருக்கலாம். பிரச்சனை வரும்போது தான் உண்மையான நண்பன் யாருன்னு தெரியுமா? அந்த வகையில யாலி உதவி இருக்கா. நன்றி கெட்ட நட்பு தந்த பரிசு தான் இந்த ஃபோபியா. இனிமேலாவது உஷாரா இரு. அந்த பொண்ணெல்லாம் பத்தி பேச எனக்கு எதுவும் இல்லை கீர்த்தி. எனக்கு சாலி மேலதான் கோபம், வருத்தம், இப்போ பயம். எவ்வளோ சொன்னேன் தெரியுமா, அளவோடு இருக்க சொல்லி. யார் யாரோ அவளை பேசவா அவ்வளோ புத்தி சொன்ன? வெளியே தான் பெரிய மனுஷி, என் கைக்குள்ள சின்ன பொண்ணு தான் அவ. எதையும் மறைக்காம சொல்லி செய்யற பொண்ணு. எல்லாரையும் நம்பாத, எல்லாருக்கும் உதவி பண்றேன்னு நிக்காதன்னு சொல்லியிருக்கேன். எதையும் கேட்கல. இப்போ ஃபோபியா வர கொண்டு வந்து விட்டிருக்கா.
எத்தனை நாள் அடுத்தவங்க கதையை கேட்டு ராத்திரி தூக்கத்துல அழுதுருக்கான்னு தெரியுமா? பண உதவி செய்யறேன்னு சொல்லி செய்து எவ்வளோ திரும்ப வராம போயிருக்கு தெரியுமா? இதோ ரூபாலி, அந்த பொண்ணை பார்க்க போறேன்னு சொல்லி நாலு புக்கு, அவ சொந்தத்துல சாலி தங்கச்சி கல்யாணம், அதுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி புடவை சர்ப்ரைஸா எடுத்து வச்சா. ரூபாலிக்கு மட்டும் எடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த பொண்ணோட குழந்தைக்கு வீட்டுக்காரருக்கு எல்லாம் சென்னை சில்க்ஸ் கூப்பன் வாங்கி மொத்தமா எடுத்துட்டு தான் அத்தை வீட்டுக்கு அவளுக்கு அபார்ட் ஆன அப்போ போனான். ஆனா அந்த பொண்ணு இவ அபார்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது கூட பார்க்க வரல. அந்த கமெண்ட் போட்ட சண்டை அன்னைக்கு அவளை பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி எனக்கு மெசேஜ். ஏன் பொண்டாட்டிய எனக்கு பார்த்துக்க தெரியாது? சாலி மேலதான் கோபம் எனக்கு. முட்டாள் மாதிரி இருந்திருக்கா. நல்லவளா இருக்கட்டும், அதுக்காக வெளுத்த எல்லாமே பாலுன்னு நம்பக்கூடாது. அன்னைக்கு எனக்கு ஆத்திரம் தாங்கல. இவளை குறை சொல்ற யாரையோ போய் நான் பேச முடியுமா? என் பொண்டாட்டிய தானே திட்ட அடிக்க கண்டிச்சு பேச முடியும். அதைத்தான் செய்தேன். அதட்டி பேசினாலே அழுதுட்டு நிப்பா. அன்னைக்கு என் கோபம் அடக்கவே முடியல. லூசு மாதிரி அவ செஞ்ச காரியத்துக்கு கொஞ்சமா முடியும்? இங்க இவ யாராவது ஒருத்தருக்கு உதவி செய்ய பேசிட்டு இருப்பா. அதே நேரம் இவ யாருக்கு உதவி கேட்டு இருக்காளோ அந்த பொண்ணு இவளையும் இவ கதையையும் குறை சொல்லி காசிப் அடிச்சு சிரிச்சிட்டு இருக்கும். ஒரு நாள் சொல்லி அழுதா என்ன செய்ய முடியும் என்னால? திரும்ப செய்யாதேன்னு அறிவுரை சொன்னேன். ஆனா உதவின்னு அவங்க கேட்டதும் போய் செய்திருப்பா. சாலியை பொறுத்தவரை எல்லாரும் நல்லா இருக்கணும். விரதம் இருப்பா, வேண்டுதல் செய்வா, என்ன கேட்டாலும் உதவின்னு வாங்கி கொடுப்பா. பிடிச்சவங்களா இருந்தா கண்மூடித்தனமா அக்கறை வைப்பா, எதையும் மறைக்க மாட்டா. அவ அன்புல போலி இருக்காது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் கோவில் போனாலும் கூட வேண்டுதல் வைப்பா. யார் அந்த எல்லாரும்னு கேட்டா உலகத்துல உள்ள எல்லா உயிரும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்வா. அவ கதையில் தப்பான கருத்து எழுதினதுக்கே லேப்டாப் உடைச்சு கதறி அழுதவ. தெரியாம கூட யாரையும் காயப்படுத்த தெரியாது அவளுக்கு. நான் புத்தி சொன்ன அப்போ எல்லாம் கேட்கல. இப்போ அவளை இழந்தது நான் தான். அவ உதவி செய்த யாரும் அவளை மீட்டு தர வரப்போறது இல்லை. உன் வேதனை புரியுது அருள். இது ஃபோபியா ஆரம்பம்தான். அவ எதை கேட்டாலும் கொடு, வேண்டாம்னு சொன்னா அவகாசம் கொடு. நல்ல தூக்கம், தியானம், இசை, ஆழ் மூச்சு பயிற்சி, மருந்து, தெரப்பி, முடிஞ்சா குட்டி குட்டி டூர் எல்லாம் தாண்டி உங்க எல்லாரோட அன்பும் தான் அவளை சரி செய்யும். நாளைக்கு அவளோட வா. இப்போ போய் முகம் கழுவு.
அதி எழுந்து ரெஸ்ட் ரூம் செல்ல பிரகாஷ் வந்தான். அதியும் வர இருவருக்கும் ஜூஸ் கொடுக்க பின் கொஞ்சம் பேசிவிட்டு அதி கிளம்ப கீர்த்தி அவனை இல்லத்தில் விட்டு வர சொல்லி பிரகாஷிடம் கூற பிரகாஷ் அதியை டிராப் செய்ய வந்தான். இருவருக்கும் இடையில் மௌனமே இருக்க இல்லத்திற்கு வழி சொல்ல மட்டும் வாய் திறந்தான். அவனின் சோர்ந்த முகம் பிரகாஷை ஏதோ செய்தது. காரை விட்டு இறங்கிய அதி வீட்டின் உள்ளே பிரகாஷை அழைக்க பிரகாஷ் அவனின் விசிட்டிங் கார்டு கொடுத்து உதவி எதுவும் தேவை என்றால் அழைக்க சொல்லிவிட்டு இன்னொரு நாள் வீட்டின் உள்ளே வருகிறேன் என வாக்கு கொடுத்து விடை பெற்றிருந்தான். அதி வீட்டின் உள்ளே அனைவரும் அமைதியாக அமர்ந்திருக்க பேரன்கள் இருவரும் டிவியில் இருக்க பிரபா இன்னும் அழுது கொண்டிருந்தார். கவி எங்கே என தேடியவன் அவளை சமையலறையில் கண்டதும் கதறிவிட்டான். அவன் வெடித்து அழுத நிமிடம் கவிக்கு உடலே நடுங்கி போனது. பிள்ளைகள் இருவரும் அவன் ஏன் அழுகிறான் என அறியாது அழ, பிரபா விவரம் கேட்டு அழ, சிவனேசன்தான் அவனை சமாதானம் செய்தார். அத்தனையும் சொல்லி அழுதவன் ஓய்ந்து கவிமடியில் படுக்க யாலி அப்போதுதான் வீட்டினுள்ளே நுழைந்தாள். அதி அழுத முகத்தோடு இருக்க அவளை கண்டதும் அனைவரும் உணர்வுகளை சமன் செய்தனர். அவளோ மிரண்டு விழிக்க சுசிதரன் கண்ணில் பயம். பிரபா அவரை பார்த்து வாய் மூடி கண் கலங்க வீடே சோகம் சூழ்ந்து போனது. அவன் ஆஃபீஸில் கூட வேலை பார்த்த பையன் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டானா, அதான் அழறான். சின்ன வயசு பையனா, இவனை அண்ணான்னு தான் கூப்பிடுவானா, அதான் அருள் கலங்கி போய் அழுதுட்டான். ஒன்றும் இல்லை யாலி, நீ பிள்ளைங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடு. யாலி அவன் முகம் பார்த்து நிற்க கவி அவனை அறைக்கு செல்ல சொன்னார். சற்று நேரத்தில் இல்லம் இயல்புக்கு வந்து இருந்தது. பிரபா விடை பெற்று கொண்டார். அதி விடுமுறை சொல்லிவிட்டு அறையில் அடங்கி போனான். யாலி கவியுடன் அமர்ந்திருந்தவள் எண்ணம் எல்லாம் அவன் மீதே இருக்க அவர்கள் அறை சென்றாள். அறையில் அதி கண்மூடி படுத்திருந்தான். கண்ணீர் நிற்காது வடிந்தது. உங்களின் வயதும் நீங்கள் வாழ்ந்த ஆண்டுகளும் அல்ல, இழப்பும் சேதாரமும் வலியும் தான் உங்களை முதிர்ச்சியடைய செய்யும். அத்தியாயம் பதினெட்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். அதியின் அன்பும் யாலியிடம் மாற்றங்களை தரும். நன்றி.